மிஸ்டர் பிஜிஎன் நம்ம ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறோம். இப்போ நம்ம என்ன வாங்கியிருக்கிறோன்னா அல்பினோவில் கப்பீஸ் வாங்கியிருக்கோம். அதிலே ஷார்ட் பாடி ஒன் பேர் வாங்கியிருக்கோம். எல்லாமே ப்ரீடிங். இப்போ வந்து நம்ம ஃபிஷ்ஷுக்கு போயிட்டோம். பீஜியன் வளர்க்காதனால இப்போ நம்ம ஃபிஷ்ஷை வந்து ப்ரீட் பண்ணி என்ன பண்ணலாம், அதுக்கு வந்து ஒரு ப்ரீடிங் செட்டப் ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த ப்ரீடிங் செட்டப் எப்படி ரெடி பண்ணேன்னா, இது வந்து நம்ம சீசன் பண்ண உள்ளே வந்து டெம்பரேச்சர் கோசரம் இந்த மீன் இங்கே இருக்கலாம். இதோ இந்த ஃபுட்டு உள்ளே வந்து அந்த மெஷ் வரும். அந்த மெஷ்ஷை வந்து கட் பண்ணி வச்சு கிளிப்பு போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அந்த இதை விட்டோன்னா, ஏன்னா இந்த மீன் வந்து அதிகமாக குட்டிங்களை சாப்பிட்டுடும் அப்படின்றதுனால அது வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து ஃபிஷ் எடுத்து விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபிஷ்ஷை வந்து இது உள்ளே விட்டாச்சு. நல்லா பெருசாக ஓடி இந்த ஃபிஷ்ஷு இப்போ இங்கே இருக்குது. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் குட்டி போட்டால் சாப்பிடாம இருக்கணும். ஸோ வெளியே சுற்ற நினைக்கும். மேலே மட்டும் இப்போ இதுலேருந்து எடுத்துடலாம். ஏன்னா மேலே இப்போதைக்கு தேவையில்ல. நல்லா பெரிய பெரிய பேர் தான் இது. இதோட காஸ்ட் வரைக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ இதில் இருக்கிற மீனோட காஸ்ட் மட்டுமே ஃபைவ் ஹண்ட்ரட். அப்போ நான் எவ்வளோ கொடுத்து வாங்கிப்பேன்னு பாருங்கள். ஒன் பேர் வந்து ஆல்பினோ, இன்னொரு ஒன் பேர் வந்து கோழி, ஆல்பினோவில் கோழி. ஸோ இப்போதைக்கு இவங்க ரொம்ப குட்டி இடத்துல மாட்டின்னு இருக்கிறாங்க. வேறு வழி இல்லை, இல்லைன்னா குட்டிங்களை சாப்பிட்ருவாங்க. ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு குட்டி போட்டுச்சான்னு பார்த்து அடுத்த வீடியோவில் அப்டேட் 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 பண்ணுறேன். வேறு என்ன ஃபிஷ் இருக்குன்னா, இதில் ஒரு ப்ரீடிங் பேர்ஸ் இருக்குது. ஒரு மூணு பேர் இருக்குது. டம்போ ஏர் இருக்குது. சரியாக தெரியுதா இல்லையான்னு தெரில. துண்ணி தண்ணி கலங்களாக இருக்குது. இதில் கொஞ்சம் கப்பீஸ் இருக்குது. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா தொட்டியில் தொட்டிலையும் கொஞ்சம் கப்பிங்க இருக்குது. ஸோ ஃபுல்லாக கப்பீஸை தான் நான் வந்து இப்போதைக்கு வாங்கி ப்ரீட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு பாருங்கள், ஃப்ளோரான். அதிலே பார்ட்டிஷன் போட்டு இந்த ஃப்ளோரானை வச்சுருக்கிறேன். ஸோ கப்பீஸ் எப்படி ப்ரீடிங் ஆகுதுன்னு பார்த்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது நல்லா குட்டி போடணும்னு நினைக்கிறேன். புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கப்பீஸோட அப்டேட் இதுக்கப்புறம் நம்ம இந்த வீடியோஸில் பார்க்கலாம். இந்த கப்பீஸ் எங்கே வாங்கினேன், என்ன ரேட்டுக்கு வாங்கினன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். அவங்கக்கிட்ட என்னென்ன மாதிரி கப்பீஸ் இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ என்கிட்டே இருக்கிற இதோட மூடியை வச்சு நான் இப்போ இதை மூடிடுறேன். ஏன்னு வச்சுங்களேன், குட்டியாக இருக்கிறதுனால ஃபிஷ் எகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன்.